Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக உங்களை எதை வச்சு பார்ப்பாங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதாரத்தை வச்சு தான் பார்க்குறாங்க. அந்த பொருளாதாரத்தில் உயர்வு வேணும் அப்படின்னா நமக்கு நல்ல பணவரவு இருக்கணும். அந்த நல்ல பணவரவு வேணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒரு அற்புதமான ஒரு சின்ன எளிமையான ஒரு மூலிகை பரிகார முறை தான் இது. பௌர்ணமி வரக்கூடிய நாள் அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாளில் நீங்கள் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த நாளில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம ஐடியா பண்ணுற நாட்களில் நடக்கிறதில்ல. அதனால் நம்ம வந்து எந்த நாள் நமக்கு சாதகமாக இருக்குதோ அந்த நாளில் பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு நாட்கள்லையுமே எதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த ரெண்டு நாட்கள்லையுமே சுக்கிர ஹோரையை நீங்கள் பயன்படுத்தணும். சுக்கிர ஹோரைங்கிறது தான் மெயின். இங்கே பௌர்ணமியிலையும் சுக்கிர ஹோரை தான், வெள்ளிக்கிழமையிலும் சுக்கிர ஹோரை தான். இந்த சுக்கிர ஹோரையை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த சுக்கிர ஹோரையில் சென்னாயுருவி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையை பற்றி உங்களுக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. துளசி உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். வில்வம், இந்த மூன்று செடிகளுடைய வேர் முறைப்படி பூஜை செய்து காப்பு கட்டணும். ஐயா எனக்கு முறைப்படி பூஜையெல்லாம் செய்ய தெரியாது, காப்பு கட்டலாம் தெரியாது எனக்கு அப்படின்னா நிறைய யூடியூப்பில் போட்டிருக்காங்க, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இறைவா என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்காகவும் நான் வாழ்க்கையில் உயர்ந்தால் மற்ற எல்லாரையும் உயர்த்தத்துக்கான சூழ்நிலை எனக்கு அமையும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மூலிகையை வந்து வடக்கு போகக்கூடிய வேரை நான் எடுத்து பயன்படுத்த போகிறேன். இது எனக்கு மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்மைகள் நடக்கிறதுக்கான விஷயமாக தான் நான் இதை எடுத்து பயன்படுத்த போகிறேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கு, அதாவது அந்த மூன்று மூலிகையினுடைய வேர்கள் தான் உங்களுக்கு தெய்வமாக இருக்கும் அங்கே. அப்போ அந்த தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்வோம்? வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம், ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி, எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி என்னென்னலாம் பூஜை பொருள்கள்லாம் வச்சு வழிபாடு செஞ்சு நம்ம வழிபாடு செஞ்சு பண்ணுவோமோ அதே போல் அந்த மூன்று மூலிகைகளும் தெய்வமாக கருதி இந்த மூன்று மூலிகைகளுக்கும் மஞ்சள் நீர் தெளித்து தண்ணீர் விட்டு நன்றாக சுத்தம் செய்து அந்த மூலிகையை வந்து எந்த காரணத்தை கொண்டும் மூலிகையை முழுவதுமாக பிடுங்கி எடுக்கக்கூடாது. மூலிகையினுடைய வடக்கு போகக்கூடிய வேரை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அதுவும் சின்ன அளவுக்கு எடுத்தால் போதுமானது. ஸோ மூலிகை வேர் அறாமல் எடுக்க வேண்டும் அப்படின்னா மூலிகை வேர் அறாமல் முழு செடியும் எடுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அந்த வேர் வந்து மூலிகையினுடைய வேர் முழு வேர் அறக்கூடாது. சும்மா லைட்டாக வைக்கிற வடக்கு போக வேர் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மூன்று வேர்களையும் மூன்று துண்டுகளை எடுத்து அதை நன்றாக பன்னீர், தண்ணீர், பால் இதெல்லாம் ஊற்றி நல்லா அபிஷேகங்கள் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு பட்டு துணியினால் அப்படி ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பூஜை அறையிலோ அல்லது பணம் வைக்கக்கூடிய அறையிலோ அல்லது அலுவலகத்திலேயோ வச்சு கற்பூர தூப தீபம் காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வ வளம் பெருகும். மிக அற்புதமான ஒரு எளிமையான பரிகார முறை தான் இது. மிக முக்கியமான விஷயம், பௌர்ணமி திதியில தான் எடுக்கணும். இன்னொரு விஷயம், வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் எடுக்கணும். இந்த ரெண்டு நாளில் எடுத்தாலுமே நம்ம எதில் எடுக்கணும்? சுக்கிர ஹோரையில் எடுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தி வேற அறுக்கிறது, கட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. கல்லால் வச்சு பயன்படுத்திக்கலாம். அல்ல அப்படின்னா வெள்ளியில் ஒரு சின்னதாக கத்தி மாதிரி செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக செல்வ வளம் பெறுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பயன்படுத்துங்க, நல்ல பலன் தரும். நன்றி.